நீங்க தான் என் அப்பா அம்மாவா? அம்மா, அம்மா, அப்பா.
மாதவி, என்னடி உங்க அம்மா அப்பா போட்டோவை பார்த்து அழுதுட்டு இருக்க? இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு அழுதுட்டு இருக்க?
இன்னும் என்ன ஆகணும் பாட்டி? இப்போ உங்க பேரு வந்துருவாரு. வந்ததுமே என்ன முடிவு பண்ணிருக்கேன்னு கேட்பாரு. உங்களால உங்க பேரனை விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்கவும் கூடாது. அப்போ நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போய்தான் ஆகணும் பாட்டி. நான் எங்கன்னு போவேன்? எனக்குன்னு யார் இருக்கா?
ஐயோ மாதவி, நேத்து ஏதோ கோவத்துல அவன் அப்படி சொன்னான். அவன் சொன்னாங்கிறதுக்காக உன்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவோமா என்ன? இல்ல அவனைதான் நான் போக விட்டுருவேனா? என் உசுறு இருக்கிற வரைக்கும் இது ரெண்டுமே நடக்காது. இதுக்காக அழுதுட்டு இருப்பியா?
இல்ல பாட்டி, தேவ என்ன இந்த அளவுக்கு நம்பாம இருக்காருன்னா அதுக்கு காரணம் பவித்ரா தான்.
என்னடி சொல்ற?
மனசு சரியில்லைன்னு நான் கோவிலுக்கு போயிருந்தேன்ல, வர வழியில பவித்ரா நின்னுட்டு இருந்தா. அவளை பார்த்ததும் நான் ஒதுங்கி ஓரமா தான் போனேன். ஆனா அவ என்ன கையை தட்டி கூப்பிட்டு பேசினா.
என்ன பேசுனா?
பவித்ராக்கு என்ன பிடிக்கவே இல்ல பாட்டி.
நீ பாட்டி வீட்டை விட்டு போக தேவ் உனக்கு கெடு வச்சிருக்காரு, உனக்கு வேற வழியே இல்ல. நீ பாட்டி வீட்டை விட்டு மட்டும் இல்ல, இந்த ஊரை விட்டு, ஏன் நீ இந்த உலகத்தை விட்டு போய்தான் ஆகணும்னு சொல்றா. அது மட்டும் இல்ல, நீ ஒரு அனாதை, நீ உசுரோட இருந்து உன்னால் ஆக போறது ஒண்ணுமே இல்ல. நீ செத்து ஒழிஞ்சாதான் எங்களால நிம்மதியா இருக்க முடியும். அதுவும் குறிப்பா நான் நிம்மதியா இருக்க முடியும்னு சொல்ற பாட்டி. சும்மா பொறவுல கூப்பிட்டு இந்த உலகத்தை விட்டு போன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் பாட்டி? உங்க பேருக்கிட்ட சொல்லி இப்ப வேணும்னா என்ன காப்பாத்தி விட்டுடலாம். ஆனா நாளைக்கு பவித்ரா மருமகளா இந்த வீட்டுக்கு வந்தா என்ன சாகடிச்சிருவா பாட்டி. நான் இந்த வீட்டுல இருக்கிறது அவளுக்கு பிடிக்கல, நான் உயிரோட இருக்கிறது அவளுக்கு பிடிக்கல. அவளுக்கு மட்டுமா, உங்க பேரனுக்கு தான் என்ன பிடிக்கல பாட்டி. நான் இங்க இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல பாட்டி. நான் வேஸ்ட், நான் வேஸ்ட் பாட்டி. என் அப்பா அம்மா எப்ப போனாங்களோ அப்பவே நானும் போயிருக்கணும். அம்மா அப்பா என்னை இப்படி அனாதையா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே. பாட்டி இருந்து நான் அனாதையா இருக்கேனே.
ஐயோ மாதவி, ஏண்டி இப்படி எல்லாம் சொல்ற? நீ அனாதை கிடையாதுடி, உனக்கு நான் இருக்கேன். அழாதம்மா.
இல்ல பாட்டி, இனிமே உங்களால எதுவுமே பண்ண முடியாது. நான் போறேன் பாட்டி, என் அப்பா அம்மா கிட்டே நான் போறேன்.
ஐயோ ஐயோ மாதவி, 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 கதவை தர, கதவை தரமா, கதவை தர மாதவி, கதவை தர, கதவை தர மாதவி, மாதவி, கதவை தரடி, நீ அனாதை கிடையாது மாதவி, கதவை தரடி. அமாவாசை, ஐயோ தாப்பா போட்டிருக்கா, கதவை
என்னமாச்சு?
அம்மா அம்மா
திறக்க சொல்லுங்களேன்.
அம்மா
மாதவி கதவை தாப்பா
அம்மா, கதவை திறங்கம்மா.
அம்மா அம்மா, மாதவிம்மா,
போட்டிருக்கா. மாதவி
அம்மா,
கதவை திறங்கம்மா.
கதவை தரடி.
அம்மா, கதவை திறங்கம்மா.
யோ பாரியா. அம்மா
அமாவாசை, பின் பக்கமா போய் என்ன நடக்குதுன்னு பாரு, போய் சீக்கிரம்.
சரிங்கம்மா.
அம்மா அம்மா, கதவை திறங்கம்மா.
மாதவி, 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 கதவை தரம்மா மாதவி.
அம்மா, கதவை திறங்கம்மா. அம்மா அம்மா, கதவை திறங்கம்மா.
ஐயோ மாதவி.
கதவு தரேன்னு சொல்றேன்.
தயவு செஞ்சு கதவு திறங்கம்மா.
மாதவி, மாதவி,
அம்மா,
ஏய் மாதவி, கதவை திறடி.
அம்மா, கதவு திறங்கம்மா.
ஏய் மாதவி, கதவை திறக்க போறியா இல்லையா?
சின்னம்மா, கதவு திறங்கம்மா. அம்மா,
மாதவி, தயவு செஞ்சு கதவை திறடி.
அம்மா, கதவு திறங்கம்மா.
எதுவா இருந்தாலும் பேசலாம், கதவை திறடி.
அம்மா மாதவிம்மா, என்னம்மா அது? என்னம்மா அது கையில? அம்மா அம்மா வேண்டாம்மா,
மாதவி, கதவை திறமா.
அம்மா, சின்னம்மா, கதவு திறங்கம்மா.
மாதவி,
வேண்டாம்மா, சொன்னா கேளுங்க, அது குடிக்காதீங்கம்மா. அம்மா வேண்டாம்மா, ஐயோ அம்மா குடிக்காதீங்க, குடிக்காதீங்க, சொன்னா கேளுங்க. அம்மா
அம்மா, தயவு செஞ்சு கதவு திறங்கம்மா.
சொன்ன கேளு, கதவை திற. மாதவி,
அம்மா சொன்னா கேளுங்க, குடிக்காதீங்க. ஐயோ ஐயோ குடிச்சிட்டாங்களே. அம்மா
அம்மா, சின்னம்மா,
அம்மா அவங்க ஏதோ மருந்தை குடிச்சிட்டாங்கம்மா.
மாதவி, ஐயோ
ஐயோ,
அம்மா மாதவிம்மா,
மாதவி,
சின்னம்மா,
கதவை தரங்க, சொன்னா கேளுங்கம்மா, கதவை தரங்க.
மாதவி, கதவை திறடி.
மாதவிம்மா, அம்மா அம்மா
மாதவி, மாதவி,
மாதவி அம்மா,
கதவை தரங்கம்மா.
கதவை திறமா.
கதவு திறங்கம்மா. மாதவி அம்மா, கதவு திறங்கம்மா.
கதவை திறடி.
மாதவிம்மா கதவை தரங்க, சொன்னா கேளுங்க,
மாதவி, ஐயோ
தயவு செஞ்சு கதவை தரங்கம்மா.
மாதவி, கதவை திறமா.
மாதவிம்மா, அம்மா
சொன்னா கேளு மாதவி,
அம்மா, மாதவி
தயவு செஞ்சு கதவை தரங்கம்மா,
கதவை தர.
அம்மா, சின்னம்மா,
கதவை தரங்க. மாதவிம்மா
ஏய், கதவை திறடி.
கதவை தரங்கம்மா.
அம்மா, அம்மா,
சீக்கிரம் கதவை தர மாதவி,
அம்மா மாதவிம்மா கதவை தரங்க, சொன்னா கேளுங்க, கதவை தரங்கம்மா, சொன்னா கேளுங்கம்மா, கதவை தரங்க.
கதவு திறங்கம்மா. சின்னம்மா, மாதவி அம்மா, கதவு திறங்கம்மா. அம்மா, ஐயோ, கதவு திறங்கம்மா தயவு செஞ்சு.
கதவை திறடி.
மாதவி
அம்மா கதவை
மாதவி,
அம்மா,
தரங்கம்மா.
மாதவி,
அம்மா,
அம்மா
கதவை
கதவு
மாதவிம்மா,
திறமா.
திறங்கம்மா.
மாதவி,
மாதவி அம்மா,
அம்மா
அம்மா, கதவு
பாட்டி,
கதவை தர மாதவி.
கதவை தரங்கம்மா,
திறங்கம்மா.
தேவ், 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 மாதவி கதவு சாத்திட்டு மருந்து
என்னாச்சு பாட்டி?
கதவை தரங்கம்மா, சொன்னா கேளுங்கம்மா, கதவை தரங்க,
குடிச்சிட்டாடா. நீ போய் அவளை எப்படியாவது காப்பாத்துடா. டேய் போடா.
மருந்து குடிச்சிட்டாளா? என்ன பாட்டி, அடுத்த டிராமாவா?
கதவை தரங்கம்மா. அம்மா மாதவிம்மா சொன்னா கேளுங்கம்மா, சீக்கிரம் கதவை திறந்தாதாம்மா உங்களை காப்பாற்ற முடியும்.
நான் வந்து உனக்கு நெருக்கடி கொடுப்பேன்னு அதுல இருந்து தப்பிக்க நாடகம் ஆடுறா. பாட்டி, இப்ப கூட நீ இவளை புரிஞ்சுக்க மாட்ட. அவ குடிச்ச மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும்ல.
மாதவி அம்மா,
அம்மா மாதவிம்மா
நிஜமாவே மருந்து குடிச்சானா இல்ல எல்லாம் வெறும் நடிப்பான்னு அவ குடிச்ச மருந்தே காட்டி கொடுத்துரும்.
அம்மா மாதவிம்மா,
தேவ், அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
உன் பேத்தின்னு நிரூபிக்க தம் உசுர கொடுக்க அவ என்ன பைத்தியமா? நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, என்னதான் நடக்குதுன்னு பாத்துடலாம்.
அம்மா மாதவிம்மா.
ஏ அமாவாசை, தலை வலிக்குது, காஃபி போடு.
ஐயா சரிங்க, கொண்டு வரேன்.
தனோ, உங்களுக்கு எதுவும் வேலை இல்லையா?
ஐயா இருக்குங்கய்யா.
போய் காஃபி போடுங்க. பாட்டி, எங்க போற? இங்கே இரு.
ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுதுடா.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, வா இங்கே உட்காரு, உட்கார் உட்காரு.
ஐயோ
இந்தாங்கய்யா.
அமாவாசை, நீ கொஞ்சம் போய் பின்னாடி அவ என்ன பண்றான்னு பாத்துட்டு வாப்பா.
என்னம்மா? ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
போ, சீக்கிரம் வா. ஐயோ
அம்மா ஐயோ ஐயோ, வாயில நுர தள்ளி இருக்கே. ஐயோ இப்படி ஆயிடுச்சே. அம்மா மாதவி அம்மா, அம்மா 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 அம்மா, வாயில நுர தள்ளி கட்டில் மேல படுத்துருக்காங்கம்மா.
ஐயோ தேவ், மாதவி, அமாவாசை சீக்கிரம் கதவை தர.
மாதவிம்மா,
மாதவி, கதவை தர.
அம்மா வாங்கம்மா, பாருங்க
மாதவி, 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 கண்ணு திறக்காம கிடக்குறல்லடா. நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொன்னியே, இப்ப நிஜமாவே மருந்து குடிச்சிட்டா போல இருக்கே. மாதவி, கண்ணு தர. மாதவி, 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 இங்க பாரு மாதவி. ஐயோ மாதவி, பாத்தியா இவளை நடிக்கிற நடிக்கிறேன்னு சொன்னியே, இப்பவாவது இவ என் பேத்தி நம்புறியா? இவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட போகுது, சீக்கிரம் தூக்கலாம் வாடா. மாதவி, மாதவி தூக்குடா.
ஐயா, தூக்குங்கய்யா.
ஐயோ
கதவு தர.
சரிங்க, மெல்லங்க ஐயா.
பாத்துடா, மெதுவா.
பாத்தியா?
சரி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டை பாத்துக்குங்க. என்ன
சரிங்கம்மா.
சரிங்கம்மா.
ஏதாவது நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ சரிங்கம்மா.
சரிங்கம்மா.
என்னது பவித்ரா இத்தனை தடவை கூப்பிட்ருக்காங்க?
ஹலோ பாண்டியன்.
சாரி பவி, நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். நீங்கள் கால் பண்ணதை நான் பார்க்கல. சொல்லுங்கள் பவி, எனி ப்ராப்ளம்?
ஆமா பாண்டியன்,
என்னாச்சு?
எங்க கல்யாணம் நடக்காதுன்னு என்கிட்டயே மிரட்டினவ உனக்கு அதிர்ச்சியான நியூஸ் வந்து சேரும்னு சொல்லிட்டு போனா. அவ தேவையோ பாட்டியவோ ஏதாவது பண்ணிடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. நான் தேவுக்கு கால் பண்ணி பார்த்தேன், அவர் எடுக்கல. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதனாலதான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஓ, அவள் இந்த அளவுக்கு துணிஞ்சிட்டாளா? இல்லை, இதுக்கப்புறமா அவளை விட்டு வைக்கக்கூடாது. விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டீங்களா? நான் இமிடியேட்டாக தேவ்கிட்ட பேசுகிறேன். அவர் லைனில் வரலன்னா வீட்டுக்கு நேரில் போய் சந்திச்சு பேசுகிறேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பவி.
ம்
தேவை மீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
சரி, ஓகே பாண்டியன்.
ஆ, பாய்.
ஹலோ,
பாட்டியம்மா வீட்ல இருந்து தனம் பேசுறேம்மா.
சொல்லுங்க தனு, என்ன இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க?
மாதவி அம்மா விஷத்தை குடிச்சிட்டாங்கம்மா. மாதவி அம்மா விஷத்தை குடிச்சிட்டாங்கம்மா.
என்னது, மாதவி விஷம் சாப்பிட்டாளா?
ஆமாம்மா.
பாட்டியம்மாவும் ஐயாவும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்கம்மா.
சரி, எந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க?
பாட்டியம்மா முடியாம இருந்தப்ப ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தாங்களம்மா, அதே ஹாஸ்பிட்டல் தாம்மா.
சரி, நான் என்னன்னு பாக்குறேன்.
ஆ
அப்புறம் தனு, அங்க என்ன நடந்தாலும் எனக்கு கால் பண்ணி சொல்றீங்களா?
சொல்லுங்கம்மா. கண்டிப்பா சொல்றேம்மா.
சரி தனு, நான் வச்சிடுறேன்.
சரிங்கம்மா.
ஆ பவி, தேவ் கால் பண்ணிகிட்டே இருக்கேன், லைன் கிடைக்கல.
இல்ல பாண்டியன், விஷயம் வேற மாதிரி போயிடுச்சு.
என்னாச்சு?
மாதவி பாய்சன் சாப்பிட்டாளாம்.
ஐயோ,
இப்பதான் பாட்டி வீட்ல வேலை பண்றவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
அப்படியா?
ஆமா பாண்டியன், மாதவி மருந்த குடிக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட அப்பா அம்மா போட்டோவை கையில புடிச்சுக்கிட்டு ஒப்பாரி வச்சிருக்காளாம். பாட்டி கிட்ட என்னை பத்தி மோசமா சொல்லியிருக்கா.
என்னன்னு?
மாதவி என்னை மீட் பண்ணப்போ அவ இந்த வீட்டை விட்டு மட்டும் இல்ல, இந்த ஊரை விட்டே, ஏன் இந்த உலகத்தை விட்டே போகணும், அவ செத்து ஒழிஞ்சாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும்னு அவகிட்ட நான் சொன்னதா பாட்டி கிட்ட சொல்லிட்டு போய் மருந்து குடிச்சிருக்கா. அவ உயிரை கொடுத்தாவது நான் அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு அவ பிளான் பண்ணிருக்கா போல இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லை பவி, அவ மருந்தை குடிச்சிருக்கலாம், ஆனால் அது உயிரை போக்குற கடும் விஷமாக இருந்திருக்காது. தேவ அவ வழிக்கு கொண்டு வர்றதுக்காகவும் அவ பாட்டியுடைய பேத்தின்னு நிரூபிக்கவும் இப்படி ஒரு காரியத்தில் இறங்கியிருக்கா. அவ ஏதோ திட்டத்தோட தான் பேத்தியா அவ ஸ்ட்ராங்கா அந்த வீட்டில் கால் ஊனணும், அது மூலமாக உங்களை அந்த வீட்டுக்கு வரவிடாமல் செய்யணும், அதுக்கப்புறம் அவ நினச்சதை சாதிக்கணும். இதுதான் அவளோட திட்டமாக இருக்கணும். எதுக்காக பாட்டி வீட்டுக்குள்ளே அவள் போயிருக்கான்னு எனக்கு தெரியல. அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும் பவி. அவள் உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் வராது, அவள் பொழைச்சிக்குவா. நீங்கள் தைரியமாக இருங்க. நான் இப்போவே ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன். அங்கே போய் என்ன நிலவரம்னு உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன். ஓகே?
ஓகே பாண்டியன்.
சார், இவங்களுக்கு என்னாச்சு?
வீட்ல ஒரு சின்ன பிரச்சனை, பாய்சன் சாப்பிட்டுட்டாங்க.
எவ்வளவு நேரம் ஆச்சு?
வீட்ல இருந்து இங்க கொண்டு வந்த நேரம் தான் டாக்டர். பாய்சன் சாப்பிட்டுட்டாங்கன்னு உடனே தெரிஞ்சிடுச்சு.
சூசைட் அட்டெம்ப்ட்னா போலீஸ் கேஸ் ஆயிடும். போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நான் பாத்துக்கிறேன் டாக்டர். எப்படியாவது இந்த பொண்ணு சேவ் பண்ணுங்க.
ஓகே, பேஷண்ட்டை கொண்டு போங்க.
டாக்டர்.
Okay doctor.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க.
மேடம், வெளியே வெயிட் பண்ணுங்க.